ஆரம்பிக்கலாங்களா?
ஓகேவாப்பா?
ஆ ஓகேண்ணா.
சரி,
அண்ணா ஸ்கேனர் எங்கண்ணா இருக்குது?
அங்கே இருக்கு, உட்காந்து
அண்ணா என்னண்ணா இது புதுசா இருக்கு?
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
சொல்லுப்பா, எப்படி ஹேர் கட் பண்ணணும்?
நான் சுற்றி ஃபேட் எடுத்துட்டு நடுவில் மட்டும் புளிங்க கட்டிங் செட் பண்ணுங்கண்ணா.
என்ன ஸ்கூலில் எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
இல்லைண்ணா, ரெண்டு மாதம் லீவு
சரி சரி, ஏன் தலை ஃபுல்லாக ஒரே பொடுகா இருக்கு?
அது தெரிஞ்சு இப்போ நீ என்ன பண்ண போற?
இருக்கு.
ஏன் நீ எதுவும் பண்ணலையா?
இல்லைண்ணா, நீங்கள் எதனாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ம், என்கிட்ட ஒரு மூணு ஐடியா இருக்கு, நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ சரியா? யூக்கலிப்டஸ் ஆயில் இருக்குல்ல, அந்த ஆயில் கூட தேங்காய் எண்ணெயை மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணி ஒரு பத்து நிமிஷத்தில் வாஷ் பண்ணினாலே ஈஸியாக பொடுகுலேருந்து வெளில வந்துடலாம். அப்படி இல்லைனாலும் வேப்பெண்ணெய் ஈஸியாக கிடைக்கும். வேப்பெண்ணெயை தலையில் அப்ளை பண்ணி அதே ஒரு பத்து நிமிஷத்தில் வாஷ் பண்ணாலும் நல்ல ரிசல்ட் இருக்கும். இல்லைன்னா உனக்கு தெரிஞ்ச பொருள் சொல்கிற பாரு, எலுமிச்சம்பழ சாறையும் தயிரையும் ரெண்டத்தையும் கலந்து தலையில் அப்ளை பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு தலையை வாஷ் பண்ணாலே பொடுகுலேருந்து ஈஸியாக வெளில வந்துடலாம். இதை மாசத்துல ரெண்டு தடவை பண்ணால் போதும்,
அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதான்ப்பா. கடைசியாக எப்போ ஹேர் வாஷ் பண்ண? என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுற?
யா யா.
அண்ணா அவன் குளிச்சே ஒரு மாசம் ஆகுதுண்ணா.
என்னது?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.